இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா ஏ ஸ்கொயர்னு எடுத்துக்கலாமா?
Okay sir.
இதை ஏ ஸ்கொயர்னு எடுத்துக்கலாமா?
Okay sir.
இது
B square.
B square. ஓகேங்களா? அப்ப A square minus B square.
Minus B square.
அடுத்தது அங்க வந்து அதை என்ன பண்ணலாம்? இப்போ இந்த சம் இருக்கு பாருங்க, இந்த டூ ஒன் எயிட் ஃபைவ், இதை என்னவா எழுதலாம்?
A minus B.
போடு. Four three five six two one seven one. ஆறுல ஒன்று போனால் அஞ்சு, அஞ்சுல ரெண்டு, பதினஞ்சுல ஏழு போனால் எட்டு, அடுத்தது ஒன்று ரெண்டு.
ரெண்டு.
ஓகேயா? அப்போ இதை என்னன்னு எழுதலாம்? ஏ Minus பின்னு எழுதலாம்.
A minus B.
அதான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல. அடுத்தது இங்க பாருங்க, ஏ அப்படின்னா இது வந்து ஏ ஸ்கொயர் தானே, அப்படின்னா ஏ தானே, அப்ப ஏ பிளஸ் பின்னு இருக்காங்க. இப்போ ஷார்ட் ஃபார்ம்ல கொண்டு வந்து ஏதாவது ஒரு எந்த சம் அழைச்சிடலாமா? இந்த பக்கம் அழைச்சிடலாமா?
Ah, okay sir.
இங்க பாருங்க, இப்போ அதை அப்படியே எழுதுங்க. A square minus B square divided by A minus B into one divided by A plus B.
B.
இப்போ சால்வ் பண்ணுங்க.
Cancel பண்ணிடுங்க.
கேன்சல் ஆகுமே, ஆச்சுன்னா விட வந்துடும். என்ன தெரியுமா ஆன்சர் வரும்?
One.
One. எப்படி சொல்லுங்க?
A A square minus B square formula வந்து A plus B into A minus B.
என்ன பண்ணலாம்? A plus B into A minus B divided by A minus B into A plus B. அடிச்சிடலாமா?
Cancel.
Equal to one the answer.
Sir, இப்போ இந்த இதுலேயும் வந்துருச்சு சார். மல்டிப்ளை பண்ணி six five two seven into one divide by six five two seven, six five two seven cancel பண்ணால் ஒன். ப்ளஸ் ப்ளஸ் இருக்கும்போது கேன்சல் பண்ணக்கூடாது. அதை நம்ம
அதாவது இல்ல பண்ணலாம். நாம இதை பார்த்துட்டு இருக்கிறது ஃபார்முலா ஓரியன்ட். ஃபார்முலாவில் போட்டா ஈஸியாவே வந்துருது. ஆன்சர் வந்து ஒன்னு. நம்ம அதெல்லாம் இதே பண்ண தேவையில்லை. சரியா? ரைட்.